نون بورية سيرة محمد رسول الله صلى الله عليه وسلم سنانا إمام بخاري رحمه الله فاديو سي هراهل أبو سعيد الخضر رضي الله عنه وغاغل كور وداهر من صام يوما في سبيل الله كوني كيلينغل من صام يوما في سبيل الله الله ريا فاديل ورون ورونال نون بويتال بو بعد الله وجهه عن النار سبعين خريفة أي عاما அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் யார் ஒருவன் அல்லாஹுடைய பாதையில் ஒரு நாள் அல்லாஹுடைய முகத்தை எதிர்நோக்கி நோன்பை நோக்கிறாரோ அவருடைய முகத்தை அல்லாஹு நரக நெருப்பில் இருந்து எழுபது ஆண்டுகள் அல்லாஹ் தூரமாக்குகிறான் அல்லாஹ் அல்லாஹு ஆலமின் அந்த நோன்பின் மாதமாக இதை ஆக்கியிருக்கிறான் அல்லாஹுடைய தூதர் முஹம்மது சொன்னார்கள் امام بخاري رحمه الله بديو سيغيره ابو هريره رضي الله عنه وقال كور وداه من صام رمضان من صام رمضان ايمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه يا رند رمضان وديا ما تلي نون بغلاي نور كيرال كلو مني الله وديا محمد رسول الله صلى الله عليه وسلم من قام رمضان إيمانا واحتسابا

பொருந்திய பொருந்திய மாதம் மாதம் ரமதானுடைய அத்துணை சிறப்புகளையும் விவரிப்பதற்கு இந்த ஒரு வார்த்தை போதும் முபாரக் அல்லாஹுடத்திலே மாதத்திலே உங்களுக்கு நோன்பை கடமையாக்கி இருக்கிறான் வானத்தின் கதவுகள் இந்த மாதத்திலே திறக்கப்படுகிறது நரகத்தின் கதவுகள் பூட்டப்படுகிறது ஷெய்த்தான்னுடைய தேங்குகள் விலங்கிடப்படுகிறது இல்லாஹி ஃபீ ஹில இலத்துன் ஹைருன்மின் அல்ஃபி ஷஹரின் இந்த மாதத்தில் அல்லாஹிற்கு அல்லாஹ் இடத்திலே ஒரு இரவு இருக்கிறது அந்த இரவு ஆயிரம் மாதங்களை விடவும் சிறந்தது அல்லாஹ்னுடைய ஜூதர் முகம்மது ரசூலுல்லாஹ் சொல்லுல்லா ஹலைவசல்லம் சொன்னார்கள் குல் அமலிபினி அத மலகு இல்ல சுயாம் அல்லா ஆதமுடைய மகன் செய்யக்கூடிய அனைத்து செயல்களும் அவனுக்குரியது இல்ல சுயாம் நோன்பை ஹூவலி ஏனென்றால் அது என்னுடையது நான் தான் அதற்கு கூலி கொடுப்பேன் புகாரியுடைய அறிவிப்பில் அசி அஜிசி நோன்பு என்னுடையது அதற்கு நான் தான் கூலி கொடுப்பேன் ஏன் எதசகு வதகு வக்லகு வசுர்பகு மின் அஜிலி அவனுடைய ஆசைகளை இச்சைகளை அவனுடைய பானத்தை உணவை எனக்காக அவன் விடுகின்றான் அதனால் நோன்பு என்னுடையது அதற்கு நான் தான் கூலி கொடுப்பேன் வஸ்ஸுயா முஜுன்ன ஐய காயா நோன்பு ஒரு கேடயம் உங்களை இந்த உலகத்திலே மனோச்சையில் இருந்து பாதுகாக்கும் இந்த உலகத்திலே உங்களுக்கு ஆசாபாசங்கள் இருந்து பாதுகாக்கும் இந்த உலகத்திலே உங்களுக்கு சுய்சாளுடைய தீண்டுதலில் இருந்து பாதுகாக்கும் ஏன் நாளை மறுமையிலே நரக நெருப்பிலிருந்து உங்களை பாதுகாக்கக்கூடிய நோன்பு இருக்கும் நோன்புடைய மாதத்தை நீங்கள் அடைந்தால் நோன்புடைய நாட்களை நீங்கள் அடைந்தால் பலா ஏரோபோர்ஸ் இதற்கு இரண்டு அறுத்தங்களை மார்க்க அறிஞர்கள் சொல்லுகிறார்கள் எருஃபு சென்றால் முதல் அறுத்தம் அஜிமா அல்ஜிமா பெண்களோடு சேர சேரக்கூடிய பழக்கத்தை இந்த பகல் தமதானுடைய பகல் கொழுதுகளிலே நீங்கள் ஆக்கி கொள்ளாதீர்கள் இரண்டு அல் ஃபுஃப்சுஃப் மினல் கவுலி ஒல்ஃபான் செயல்களிலும் வார்த்தைகளிலும் மானக்கேடான அசிங்கமான செயல்களை பயன்படுத்துவது அதை நீங்கள் செய்யாதீர்கள் அல்லாஹனுடைய தூதர் சொன்னார்கள் ஃப இன்ஷாத்தமஹு அஹதுன் அவுகாத்தலஹு ഫല യഖുൽ ഇന്നി സായിം ഉങ്ങളെ യാറാവു തത്തിനാൽ ഉങ്ങളെ യാറാവു അടിചാൽ നിങ്ങൾ ചൊല്ലുങ്ങൾ ഞാൻ നോമ്പാലിയാ ആയിരിക്കേൻ വല്ലദീ നഫ്സു മുഹമ്മദിൻ ബി യദി മുഹമ്മദു റസൂലുദിയേ ഉയർ യാരുടിയ കരത്തിൽ ഇരിക്കുന്നോ അവൻ മീദു സത്യയമിട്ട് ചൊല്ലിഗ്രേൻ ലഖുലുഫ ഫമി സായിം അത്വ യബു ഇൻദല്ലാഹി യൗമൽ ഖിയാമ മിൻ റീഹിൽ മിസ്ക് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് അല്ലാഹുവടത്തിൽ நோன்பாளி உடைய வாயிலிருந்து வர வரக்கூடிய அந்த அந்த வாசம் அல்லாஹ் கஸ்தூரியின் நறுமணத்தை விட சிறந்தது லிஸ் ஆ ஐ இரண்டு சந்தோஷம் இருக்கிறது முஹம்மது ரசுருல்லா சொல்லுகிறார்கள் கேளுங்கள் சொல்லல்லாஹ் சொல்லுங்கள் இரண்டு சந்தோஷம் இருக்கிறது அதிலே ஒரு சந்தோஷம் இது ஆஃப் தார் காலையிலிருந்து பசியாக இருப்பவன் அவனுக்கு முன்னால் இஃப்தாருடைய உணவுகள் வைக்கப்படும் பொழுது அவனுடைய உள்ளத்திலே ஏற்படக்கூடிய சந்தோஷம் இன்னொரு சந்தோஷம் நாளை மறுமையிலே தன்னுடைய ரப்பை அவன் சந்திக்கும் பொழுது தன்னுடைய ரப்பை அவன் பார்க்கும் பொழுது இந்த நோன்பின் மூலமாக அவன் அடையக்கூடிய சந்தோஷம் உலகத்திலே எதுவும் கிடைக்கலாம் ஏன் மறுமையில் கூட எதுவும் கிடைக்கலாம் ஏன் ஒட்டுமொத்த சொர்க்கமும் உங்களுடைய கரத்திலே ஒப்படைக்கப்படலாம் இதைவிட இதை விட இதை விட கோடான கோடி மடங்கு ஒரு மனிதனுக்கு சந்தோஷத்தை கொடுக்க கூடியது ஒரு மூமினுடைய உள்ளத்திலே மகிழ்ச்சியை சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடியது அவனுடைய இரண்டு கண்களால் நாளை மறுமையிலே யாருக்கு சுஜூது செய்தானோ யாரை அல்லாஹ் வாக்குவர் என்று அழைத்தானோ யாரை இல்லா இல்லாஹா இல்லல்லா என்று பரிசுத்தப்படுத்தினானோ அந்த ரப்பை இரண்டு கண்களால் பார்க்கக்கூடிய பாக்கியத்தை இந்த ரமதானுடைய மாதம் அவனுக்கு கொடுக்கும் சுஃபால்லாஹ் இரபில்லா அலமி அல்லாஹ்னுடைய தூதர் முகம்மது ரசூலா சொல்லல்லாஹ் வலைவு செல்லும் சின்னகன் இதா கானத் அவ்வலுள்ள இலத்தின் மின் ரமதான் சுஃபிதத்து ஷயாஃபின் வஹுல்லிகத் அபுவாபுல் நார் ரமதானுடைய முதல் இரவு வந்துவிட்டால் விட்டால் ஷைத்தான் விலங்கடப்படுகிறான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நரகத்தின் கதவை அடைக்கிறான் ஃபலம் யஃப்தஹ் மின்ஹா பாபுன் அதனுடைய வாசல் ரமதான் முடியும் வரை திறக்கப்படாது வஃபுதிஹத் அபுவாபுல் ஜன்னஹ் சொர்க்கத்துடைய கதவுகளை அல்லாஹ் திறக்கிறான் ஃபலம் யுகலக் மின்ஹா பாபுன் அதனுடைய வாசல் எதுவும் அடைக்கப்படாது வநாதா முனாதீன் அழைப்பவர் அழைப்பார் ஒரு அழைப்பாளர் அழைப்பார் நன்மையை நன்மையை விரைந்து செய்யக்கூடியவர்களே முன்னேறுங்கள் விரைந்து செல்லுங்கள் முன்னேறி வாருங்கள் தொழுகையிலே உங்களுடைய கண்களை குளிர வைக்கக்கூடியவர்களே அல்லாஹுவை அழைப்பதிலே இன்பம் காணக்கூடியவர்களே அல்லாஹுவை திக்கிரி செய்வதிலே தங்களுடைய நாவுகளை நனைப்பவர்களே அல்லாஹ் அழுது உங்களுடைய சேவைகளை கேட்பதை உள்ளத்தின் நிம்மதியாக கொள்பவர்களே அக்கபில் முன்னேறுங்கள் இன்னும் இன்னும் தொழுகைகளை அதிகப்படுத்துங்கள் இன்னும் சுஜூதுகளை அதிகப்படுத்துங்கள் இன்னும் திக்கிருகளை அதிகப்படுத்துங்கள் இன்னும் குர்ஆனுடைய சிலாவத்தை அதிகப்படுத்துங்கள் அக்கபில் முன்னேறுங்கள் தீமையிலே விரையக்கூடிய மிகப்பெரிய மாதம் கண்ணியொருந்திய மாதம் அருள் மாதம் அல்லாஹ் தேர்ந்தெடுத்த மாதம் குரான் இறக்கப்பட்ட மாதம் அல்லாவின் அருள் முழுமையாக இருக்கக்கூடிய மாதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறங்கக்கூடிய மாதம் இரவிலே இவ்வளவு கண்ணியமிக்க மாதத்திலே பாவங்களை செய்வதில் இருந்து குறைத்துக் கொள்ளுங்கள் விடுபவர்களே தொழுகைகளை அலட்சியமானவர்களே ஜமாத்துடைய தொழுகைகளை விட்டு விலகுபவர்களே குரானுடைய திலாவத்தை அலட்சியப்படுத்தியவர்களே மனனம் செய்வதிலிருந்து தங்களுடைய வாழ்க்கையை விளக்கி வாழ்ந்தவர்களே திக்ரை செய்யாமல் தங்களுடைய நாவுகளை காய வைத்தவர்களே உள்ளத்தை அல்லாவுடைய அச்சத்தால் நடுங்க வைக்காதவர்களே ஆக்ஸர் உங்களுடைய செயல்பாடுகளை குறைத்துக் கொள்ளுங்கள் நன்மையில் விரையுங்கள் ஏன் ஒளி இல்லாஹி ஓபோ கா உமினன்னா அல்லாஹ் இடத்திலே நரகத்தில் இருந்து விடுதலையாக கூடிய மக்கள் இருக்கிறார்கள் ஒவ்வொரு இரவிலும் இருந்து சில மனிதர்களை விடுதலை செய்கிறான் இந்த இருபத்தி ஒன்பது அல்லது முப்பது இரவுகளில் ஒரு இரவில் அல்ல அந்த பாக்கியத்தை எமக்கு கொடுத்தாலும் வெற்றி வெற்றி அதற்கு பிறகு தோல்வி கிடையாது அதற்கு பிறகு கேவலம் கிடையாது அதற்கு பிறகு இந்த உலகத்திலே இழிவு கிடையாது வெற்றி தேடுங்கள் தேடுங்கள் ஒவ்வொரு இரவிலும் அல்லா விடுதலை செய்கிறான் அல்லாஹ் ரபுல் அலமின் அந்த வாக்கியத்தை மக்களி பாட கண்ணியத்திற்குரியவர்கள் அல்லாஹ்னுடைய தூதர் முகம்மது ரசூல்ல்லாஹ் சல்லுல்லாஹ் அலிவசல்லப் சொன்னார்கள் அஹமது அல்லாஹ்னுடைய தூதர் முகம்மது ரசுல்லாஹ் சொல்லுல்லாஹ் அலிவசல்லப் சொன்னாகர் அஸ்யாமுல் குரானும் எஸ்வ அனிலில் அமுதியோமல் கய்யாம நாளை மறுமையிலே குர்ஆனும் ரமதானும் நோன்பும் அவனுக்கு சாட்சி கூறும் அவனுக்கு பரிந்துர செய்யும் அல்லாஹ் குரான் கூறும் யா அல்லாஹ் இவன் இரவுடைய நேரங்களில் என்னை ஓதினான் யா அல்லாஹ் இவனுடைய தூக்கத்திலிருந்து தடுத்துக்கொண்டு இந்த குரானை ஓதினான் என்னுடைய சாட்சியை ஏற்றுக்கொள் பரிந்துரையை ஏற்றுக்கொள் ரமதான் கூறும் நோன்பு கூறும் யா அல்லாஹ் இவன் தன்னுடைய ஆசைகளை விட்டு பகல் பொழுதுகளிலே விலகினான் தன்னுடைய உணவையும் பானத்தையும் குடிப்பதிலிருந்து தடுத்துக் கொண்டான் என்னுடைய பரிந்துரையை ஏற்றுக்கொள் அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூல் சொன்னார்கள் இந்த இரண்டின் பரிந்துரையும் அங்கீகரிக்கப்படும் லா இலாஹ இல்லல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூல் الله صلى <rivalry> الله சொன்னார்கள் இன் நில் பாபா சொர்க்கத்திலே ஒரு வாசல் இருக்கிறது யுகாலு லஹு அர்ரியான்

அவர்கள் நுழைவார்கள் ஃபைதா தகல ஆகிரோகும் அவர்களில் இறுதியானவர் நுழைந்துவிட்டால் வாசல் அடைக்கப்படும் அதற்கு பிறகு வேறு யாரும் நுழைய முடியாது அர்யா அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரிசல் உல்லாஹ சொல்லல்லா சொல்லும் இன்னும் எவ்வளவோ சிறப்புகளை அடுக்கி கொண்டே போகலாம் நாம் அடைந்திருக்கின்ற இந்த லமதான் மாதத்துடைய சிறப்புகளை முஹம்மது சொல்ல்லா சொல்லல்லா சொன்னார்கள் இவ்வளவு சிறப்புகளை தெரிந்தோம் இவ்வளவு சிறப்புகள் இருக்கின்றது என்று அறிந்தோம் பாவங்களை செய்து குற்றங்களை செய்து மன்னிப்பை தேடி அல்லாவிடத்திலே திரும்புவதற்கு அல்லாஹ் ஒரு மாதத்தை வைத்திருக்கிறான் என்று அறிந்தோம் ஓராகிம அல்ஃபு ரர்ஜுலின் அவன் யாரை வந்தடைந்து அவனை விட்டு அந்த ரமதானுடைய மாதம் கடந்து செல்கிறது அவனுடைய பாவங்கள் மன்னிக்கப்படாமல் அவன் நாசமாகட்டும்